மாலை வணக்கங்க. நான் ஒம்பது மணிக்கு கரெக்டாக ஆன்லைனுக்கு வந்தேன். நேரடி பதிவாக வந்து ஒரு சில ஜாதகங்கள்லாம் போட்டிருக்கேன், நம்பரோட இருக்குது. அது நேரலைக்கு வந்தவங்களுக்கு தெரியும், நேரலை வராதவங்களுக்கு தெரியாது. என்னோடய வீடியோ அந்த வீடியோ அப்டேட் ஆனால் அதில் பாருங்கள், நம்பரோடு இருக்குது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நேரலைக்கு வாங்க. எனக்கு இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரில. நீங்கள் வாங்க, வந்தீங்கன்னா தான் நான் வந்து அந்த ஜாதகங்கள்லாம் பழைய ஜாதகங்கள்லாம் படிக்கிறேன். உங்களுக்கு அது மேட்சிங் ஆனால் என்னை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து எங்கிட்ட வந்து பதிவாகாத ஜாதகங்களை வந்து நான் நம்பர் இல்லாமையே படிச்சிட்ருக்கேன். நாளைக்கு காலையிலையும் ஒரு ஆறு ஆறரை மணிங்கில படிப்பேன். நேரடியாக வந்து பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க வந்து பெல் ஐக்கானை தட்டுங்க. நாடார் சமுதாய சொந்தங்களுக்கு அனைவருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.